எல்லாம் இருக்காங்க, ஆனா தலையெழுத்து நான் தனியா இருக்குன்னு ரொம்ப வேதனையா சொன்னாங்கம்மா. அதை கேட்ட உடனே வருத்தத்தோட எனக்கு கோவம் தான் தாத்தா அதிகமாச்சு. சொசைட்டி மேல கோவம், அப்பா அம்மா காப்பாற்ற முடியாம தூக்கி போட்ட பிள்ளைங்க மேல கோவம். அந்த பாட்டியை பார்த்தா அப்படி இருக்காங்க, கையெடுத்து கும்முன்னு போல இருக்கு, முகத்துல அப்படி ஒரு சாந்தம். அவங்கள வேண்டான்னு விரட்டி அடிக்க அவங்க பிள்ளைங்களுக்கு எப்படிதான் மனசு வருதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட பிள்ளைங்களை எந்த கேள்வியும் கேட்காம நடுத்தெருவுல வச்சு கொல்லணுமா?
ஆமாண்டா கார்த்தி, பெத்த அம்மாவை வச்சு காப்பாத்த முடியாதவன் இந்த உலகத்துல இருந்து என்னத்த சாதிக்க போறான்? அவன் இருந்துதான் என்ன பிரயோஜனம்?
தனிப்பட்ட மனுஷங்களோட இந்த மாதிரி குறைகளால தான் இந்த சொசைட்டில சோசியல் சர்வீஸோட தேவை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. பெத்தவங்களை இழந்துட்டு பிள்ளைங்க அனாதை நிக்கிறதை விட பிள்ளைங்களால விரட்டப்பட்ட பெத்தவங்க அனாதை நிக்கிறது ரொம்ப கொடுமைமா. இத்தனை வருஷமா அவங்க வாழ்ந்த லைஃபோட நெட் ரிசல்ட் என்ன தெரியுமா? பெரிய சைபர். இந்த உலகத்துல தனக்குன்னு யாருமே இல்லாம தனியா சாவுக்காக மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருந்த வாழ்க்கைக்கு வேற என்ன மதிப்பெண் கொடுக்க முடியும்? ரொம்ப பரிதாபமா இருக்கு தாத்தா.
போதும், நிறுத்துடா. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. பெத்தவங்களை விட்டுட்டு ஒரு பையன் போறான்னா அவனோட சூழ்நிலை என்னவோ அதை தெரியாம பேசிட்டு இருக்க. இந்த உலகத்துல தனக்குன்னு யாரும் இல்லைன்னு ஒரு தாய் சாவ நோக்கி வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொன்னியே, அந்த பையன் மட்டும் எப்படி இருப்பான்? சந்தோஷமாவா இருப்பான்? அவனு சாவ நோக்கி தாண்டா வாழ்ந்துட்டு இருப்பான். அவன் லைஃபோட நெட் ரிசல்ட்டும் பெரிய சைஃபரா தாண்டா இருக்கும். இனிமேலாவது அடுத்தவங்க வாழ்க்கையில மூக்க நுழைக்கிறத நிறுத்துறா.
என் வேலையை அடுத்து உங்க லைஃப்ல மூக்கு நுழைக்கிறதா டாடி, இல்லாட்டி எப்படி சோசியல் சர்வீஸ் பண்ண முடியும்?
என்னடா எதிர்த்து பேசுற? தூக்கி போட அந்த சோசியல் சர்வீஸ. நாளைல இருந்து ஆபீஸ்க்கு வந்து வேலையை பாக்குற வழியை பாரு. நான் ஒருத்தனை மட்டும் ஆபீஸ், ஃபேக்டரி, பிசினஸ் எவ்வளவு நாளைக்கு எல்லாத்தையும் தோல்ல போட்டு சுமந்துட்டு இருக்க முடியும்? சுந்தரம் இருக்கிறதுனால அப்பப்போ மூச்சு விட்டுட்டு இருக்கேன். அவன் இல்லைன்னா என் நிலைமை யோசிச்சு பாரு. ஏண்டா உனக்கே இதெல்லாம் தெரிஞ்ச பொறுப்பு வந்திருக்க வேண்டாம்?
இனிமே ஒழுங்கு ஆபீஸ்க்கு வரதுக்கான வேலையை பாரு.
நீங்க போய் மாப்பிள்ளை கிட்ட பேசி பாருங்க.
கார்த்திக், கார்த்திக், ஐயே, என்னது இது? ச்சே, சின்ன பிள்ளையாட்டம். என்ன கார்த்தி இது?
சோசியல் சர்வீஸ்ல இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுக்கு காரணமே டேடி கொடுத்த என்கரேஜ்மெண்ட் தாமா. என்னன்னு தெரியல அவருக்கு என்னமா கோவம்.
ஐயோ டேய், அப்பா திட்டினதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு மூட் அவுட் ஆகாதடா. அவருக்கு இன்னைக்கு என்னமோ டென்ஷன். கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, உன்னை திட்டினதுக்காக அவரே வருத்தப்பட்டு நேரா உன்னை தேடி வந்து சாரி கேட்பாரு. சொன்னா கேளு கார்த்தி, அப்செட் ஆகாத, புரியுதா?
மாப்பிள, யார் மேல கோவம்?
என் மேலதான் சார்.
ஏன் மாப்பிள?
நான் ஏன் பிறந்தேன், ஏன் வாழறேன், இதுக்கெல்லாம் பதிலே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கேன்.
மாப்பிள, இப்படி நீங்க நிம்மதி இல்லாம இருக்கிற நிலைமைக்கு காரணம் நான் தான். பாவம் மாப்பிள கார்த்தி, நீங்க இது வரைக்கும் அவன்கிட்ட கோவப்பட்டு ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. ஆனா இன்னைக்கு கோவத்துல எவ்வளவு பேசிட்டீங்க. நீங்க இப்படி பேசுவீங்கன்னு அவன் எதிர்பார்க்கல. ஏன் நானும் எதிர்பார்க்கல. நீங்க கோவப்பட்டதும் கார்த்தி அப்படியே நடுநடுங்கி போயிட்டான்.
அவன் பேசின ஒவ்வொரு வார்த்தையிலையும் நான் நடுநடுங்கி போயிட்டேனே சார்.
அதுதான் ஏன் மாப்பிள?
ஏன்னா அவன் நடுத்தருவுல நிக்க வச்சு கொல்லணும்னு சொன்னது என்னதான் சார்.
மாப்பிள என்ன சொல்றீங்க?
ஆமா சார், ஒரு பாட்டி தனியா கிடந்து கஷ்டப்படுறாங்கன்னு கார்த்தி சொன்னானே, அது என் அம்மா தான் சார்.
சாரி.
பரவாயில்ல, தப்பா எடுத்துக்காதீங்க சார். நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். Please don't mistake me.
சரி மாப்பிள்ள, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல.
ஏங்க எவ்வளவு நேரம் தான் நடந்துட்டு இருக்க போறீங்க?
அதானே, நடந்து நடந்து ஹால் தேஞ்சிர போகுது.
அப்ப கூட ஹால் தேயறத பத்தி தான் உங்களுக்கு கவலை, என் கால் தேயறத பத்தி கவலை இல்லை.
ஐய ஏங்க, எங்க ரெண்டு பேரையும் இந்த ராஜாராமன் பங்களாவுக்கு கூட்டிட்டு போய் இவ மனசுலயும் என் மனசுலயும் ஆசையை வளர்த்துட்டீங்க. நம்ம பொண்ணு எப்ப அந்த மாளிகைக்கு மகாராணி ஆக போறா? அதுக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
அதை பத்தி தான் தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரியா போச்சு. இன்னும் யோசனை பண்ணிட்டு தான் இருக்கீங்களா? நீங்க பிளான் போடுறதுக்குள்ள நான் கிழவி ஆயிடுவேன்.
பயப்படாத, அப்படியே நீ கிழவியானாலும் அந்த பங்களாவுக்கு உன்னை எஜமானி ஆக்காம நான் விட மாட்டேன்.
விளையாட்டெல்லாம் போதும், உருப்படியா ஏதாவது பிளான் போட்டிருக்கீங்களா இல்லையா?
போட்டாச்சு. ரெண்டு பேரும் கவனமா கேளுங்க. இந்த பிளான் சக்சஸ் ஆகணும்னா செல்வராணி ராஜாராம பையனை தம் பக்கம் இழுக்கணும். செல்வராணி இல்லாம தன்னால வாழ முடியாதுன்னு அவன் நினைக்கணும். இதை மாத்திரம் நாம சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சிட்டோம், ராஜாராமனுடைய சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வந்துடும். என்ன செல்வராணி, இதை உன்னால செய்ய முடியுமா?
அப்பா, நான் தான் அவரை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே.
நான் உனக்கு அடையாளம் சொல்றேன்.
நான் அவரை எப்படி பாக்குறது?
இங்கதான் என்னுடைய பிளான் ஸ்டார்ட் ஆகுது. அவனுடைய வீடு ஆரியபுரத்தில் இருக்கு. டெய்லி காலையில ஆரியபுரம் வீட்டிலேருந்து கிளம்பி ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்ல இருக்கிற ஆசிரமத்துக்கு போவான்.
அவர் எப்படி போவாரு? பஸ்லயா?
50 பஸ்ஸை வச்சு டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துற அளவுக்கு பெரிய பணக்காரன். அவன் ஏன் பஸ்ல போகணும்? கார்ல போவான், இல்ல மோட்டார் பைக்கில் போவான்.
ஐயா, அவன் எதுல வேணா போகட்டும், இவ என்ன செய்யணும் அதுக்கு வாங்க
சொல்றேன். நீ என்ன பண்ற, அடையார் சிக்னல் பக்கத்துல ரோடோரமா நில்லு. அவன் கார் வரும்போது குறுக்க போய் லிஃப்ட் கேளு. அவன் காரை நிறுத்தி உன்னை ஏத்திப்பான். அதுக்கப்புறம் உன்னுடைய சாமர்த்தியம்.
அப்பா, ஒருவேளை நான் லிஃப்ட் கேட்டு அவரு கண்டுக்காம போயிட்டாருனா?
அது
மின்னல் மாதிரி நீ நிற்கும் போது அவன் வண்டி நிறுத்தாம போவானா? கண்டிப்பா நிறுத்துவான்.
ஐயோ உஷா, இவன் மின்னலோ சூரியனோ அதை பத்தி அவனுக்கு கவலை இல்லை. ஆனா அவனுக்கு சமூக சேவையில ரொம்ப நாட்டம் ஜாஸ்தி. மற்றவங்களுக்கு உதவி பண்றதுதான் அவனுடைய லட்சியமா நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதனால நிச்சயமா காரை நிறுத்தி இவளை ஏத்திப்பான். ஏன்னா மற்றவங்க கஷ்டப்படுறத பார்க்க அவனால முடியாது.
ஐய, சமூக சேவையா? அப்போ உருப்படியா எதுவும் வேலைக்கு போகலையா? உங்கள மாதிரி தானே? வேணாங்க, அந்த பையன் நம்ம பொண்ணுக்கு செட் ஆக மாட்டான்.
பொடி பைத்தியம். செல்வராணி வலையில அவன் விழுந்துட்டான்னா அப்புறம் சமூகமாவது சேவையாவது. 24 மணி நேரமும் செல்வராணி சேவை தான்.
அப்பா, அவரை நான் எப்படி கவர் பண்றது?
எல்லாத்தையும் நானே சொல்லித்தர முடியுமா? புத்தி அது இருந்தா அதை யூஸ் பண்ணிக்க. அவனுக்கு பிடிக்கிற மாதிரி பேசு. உனக்கு சமூக சேவையில நாட்டம் இருக்கிறதா அவன்கிட்ட காட்டிக்க. எப்படியோ உனக்காக அவன் காத்திருக்கிற மாதிரி பண்ணணும்.
அப்பா, இவ்வளவு தூரம் அந்த பையனை பத்தி சொல்றீங்க, அந்த பையன் பார்க்க எப்படி இருப்பான்?
நல்ல ஸ்மார்ட்டா இருப்பான். உனக்கு ஏத்த ஜோடி தான். All the best. ஐயோ, முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேனே. அவன் பேரு கார்த்திக். அவன் கார் நம்பர் TNXY 2376. மறந்துடாத.
செல்வராணி, எல்லாம் உன் கையில தான் இருக்கு, சொதப்பிடாத என்ன?
கவலைப்படாதீங்கம்மா, இப்பவே நான் மனசால அந்த மாளிகைக்கு மகாராணி ஆயிட்டேன்.
சுரேஷ் அண்ணே, என்னண்ணே? அண்ணே
என்னடா
டீனே.
வர? அந்த சேட்டு மக்கள்கிட்ட வாங்கின அநியாய வட்டியில இந்த வண்டியை வாங்கியிருப்பான் போல இருக்கு. காலையிலேருந்து சாவடிக்குதுடா. குடு.
அண்ணே, டீ கடையில் அக்கௌண்ட் ஏறிட்டே போகுதான், கணக்கை செட்டில் பண்ண சொல்கிறாருண்ணே.
ம்.
இதான் லாஸ்ட் டீ, கணக்கை செட்டில் பண்ணாட்டி டீ கடை பக்கமே வரவேணாங்கிறாரு.
ஏய், அவன் கொடுக்குற டீயை குடிக்கிறதே பெரிய விஷயம், இதில் அக்கௌண்ட்டை வேற செட்டில் பண்ணமாமா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் விடு.
ம்
அவன் மொக்க டூ வீலர் இங்கே சர்வீஸ் பண்ண வருவான்ல, அப்போ அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணுருவான்.
சரிண்ணே.
Sir morning sir.
என்ன கார்த்திகேயன், எப்படி இருக்க?
நல்லா இருங்க சார். சார் உட்காருங்க சார்.
இல்லை அதெல்லாம் இருக்கட்டும்,
ஏய் குமரேசா, சாருக்கு ஒரு ஸ்பெஷல் டீ வாங்கிட்டு வா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கார்த்திகேயன்.
சார் சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை, வண்டி கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிளா. என் பொண்ணு வண்டி எடுக்கும்போது தான் அது பிரச்சனை பண்ணிருக்க போல் இருக்கு. அதனால எனக்கும் என் பொண்ணுக்கும் பிரச்சனை. என்னன்னு கொஞ்சம் பாரு.
நான் வண்டியை நாளைக்குள்ளே ரெடி பண்ணி ஆஃபீஸில் கொண்டு வந்து விட்டுறேன் சார். சாவி கொடுங்க.
சாவி வண்டியிலே இருக்கு.
சரிங்க சார். சார் சார் பரவாயில்ல சார், நான் வண்டியை முடிச்சுட்டு பணத்தை வாங்கிக்கிறேன்.
அப்படியா? சரி.
சார் ஆஃபீஸ்க்கு போக போகிறீங்க?
ஆமாம், நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன்.
எப்படி போக போகிறீங்க? என்ன சார் எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள் ஆட்டோவில் போக போகிறேன்றீங்க? வாங்க சார், நான் ட்ராப் பண்ணுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கார்த்திகேயன், நான் ஆட்டோவில் போய்க்கிறேன்.
சார் நான் அதுக்காக சொல்ல சார், கஸ்டமரோட வீடு திருவான்மியூரில் தான் இருக்குது. வண்டியை டெலிவரி கொடுக்க போகிறேன், அப்படியே உங்களை ட்ராப் பண்ணிடுறேன். வாங்க சார் போகலாம்.
அது
வாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஏய் குமரேசா, சட்டை எடுத்துன்னு வா.
இந்த வரேண்ணே.
உட்காருங்க சார். வண்டியை தூளோடு.
சரிண்ணே.
ம். என்ன சார் இப்படி இருமுறீங்க?
என்னன்னு தெரியல. வண்டியில் தண்ணி இருக்கா?
தண்ணி பாட்டில் இருக்க சான்ஸ் இல்லை, இருந்தாலும் வேணாம் சார். எவ்வளோ நாள் தண்ணின்னே தெரியல. நான் போகிற வழியில் வண்டியை நிறுத்தி வாட்டர் பாட்டில் வாங்கி தரேன் சார்.
சரி
வந்துடுறேன் சார்.
கார்த்தி, கூலிங் இல்லாம ஆர்டினரி பாட்டில் வாங்கிட்டு வா.
சரி.